இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் நீதிமொழி ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். கண்டித்தலும் தண்டித்தலும் நல்வாழ்வுக்கு வழி. ஆம் பிரியமானவர்களே, எமது அறிவுக்கு ஏற்ற இறைவசனத்தை இன்று நம் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒரு தாய் தகப்பன் தன்னுடைய பிள்ளையை அன்போடும் பாசத்தோடும் வளர்ப்பதைப் போல தண்டித்து திருத்தி வளர்க்கவும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஐந்திலே வளையாதது ஐம்பதில் வளையுமா என்பதன் அர்த்தம் நம் எல்லோருக்குமே தெரியும். பிரியமானவர்களே, உங்களோட பிள்ளைகள் ஏதாவது ஒரு தவறு செய்தாலோ, நீங்க சொல்கிறபடி நடக்காவிட்டாலோ அவர்களை கண்டித்து அடித்து வளர்ப்பீர்கள் தானே. அதே போலதான் நம் ஆண்டவரும் நாம் தவறு செய்யும் போதோ, அவருக்கு விரோதமாக ஏதாவது ஒரு காரியத்தை செய்யும் போதோ அவர் நம்மை தண்டித்து திருத்துகிறார். அதையே நாம் புரிந்து கொள்ள மறுக்கிறோம். நம்மை பார்த்து பார்த்து உண்டாக்கிய தேவன் அவர். நம்மை படைத்து ஆளாக்கிய அவருக்கு தெரியாதா எங்களுக்கு எது நல்லது எது கெட்டது என்று? பிரியமானவர்களே, கண்டிப்பு எங்களை நல்வழிக்கு அழைத்துச் செல்லும். நீங்க போகிற பாதை தவறாக இருக்கலாம். நீங்க ஈடுபடுகிற காரியம் ஆண்டவருக்கு பிடிக்காமல் இருக்கலாம். ஆண்டவர் ஏதோ ஒரு வகையில உங்களை செயற்படாமல் தடுத்து நிறுத்துவார். நாங்க அதை புரிந்து கொண்டு அவர் காட்டிய வழியில பயணத்தை மேற்கொண்டால் இறுதியில சிறந்தவற்றையே அவர் நமக்காக நியமித்து வைத்திருப்பதை நாம் காணுவோம். எனவேதான் பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை கண்டித்து திருத்தும் போது அவற்றை புரிந்து கொண்டு அவருடைய வார்த்தையின்படி நடக்க கற்றுக்கொள்ளுவோம். ஆமேன்.